இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல விஜய் மண்டல்ன்ற ஒரு ஒருத்தர் பிஎம்எல்ஏ ஆக்ட்ல இவ்வளோ அதிகாரம் ஈடி கொடுக்குறாங்களே, இவ்வளோ அதிகாரம் இருக்குது, ஜாமீன்ல ஒரு கூட இருக்குது. இப்ப இதெல்லாம் தடுக்கணும்.
ம்.
ஆஹ் அப்படியே இதுக்கு ஒரு நீங்க ஒரு இது கொடுங்க, ஆஹ் ஒரு சரியான தீர்ப்பை கொடுங்கன்னு வரப்போ அது ஒரு ஜட்ஜ் பெஞ்சு உக்காந்து எல்லாம் பார்த்து கரெக்டு தான், பிஎம்எல் ஆக்ட்ல கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரம் கரெக்ட். இது ஏதோ ஆஹ் இவருக்கும் அவருக்கும்ன்றது கிடையாது, இது உலக நாடுகள்லாம் சம்மந்தப்பட்ட விஷயம்.
ம்.
ஒரு சின்ன இது கூட தப்பிச்சு வெளியே போகக்கூடாது. அதனால அந்த ஆக்டுக்கு கொடுக்குறது, இந்த ஆக்டுக்கு கொடுக்குற அதிகாரம் எல்லாமே கரெக்டுன்றாங்க. அந்த அதிகாரத்தை கரெக்டான்றதுக்கு மேல இவங்க வழக்கு போடுறாங்க டாஸ்மார்க் மேட்டர்ல. அதான் நம்ம அப்புறம் டாஸ்மார்க் பேசும்போது வரோம்.
ம். ம். ம்.
அப்போ அந்த பிஎம்எல் ஆக்ட்ல உங்களை விடுறாங்க. மிலா ட்வின் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா இப்போ அவர் ஒண்ணுமே இல்லை, அவர் சாதாரண எம்எல்ஏ, ஒன்றும் உடம்பு சரியில்லாம அவர் அப்படி இருக்காரு, வெளியில வந்து எதுவும் நடக்காது மிலாட், இவங்க சொல்றதெல்லாம் நடக்காது பொய் அப்படின்றப்போ அவர் ஏற்கனவே இதுக்கு எதிரானவர். அப்போ ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் பிரகாரம் இவர் வந்து அ- அடிப்படை தனி மனித உரிமையவே மீறுறோம்.
ம்.
ஒரு வழக்கு சார்ஜ் ஷீட் போடப்பட்டால் உடனடியாக ஜாமீன் கொடுக்கணும் மற்ற வழக்குகளில்.
ம்.
பிஎம்எல் ஆக்ட்ல அது கிடையாது. இருந்தாலும் அந்த ட்வின் கண்டிஷன்ல பாருங்க, அதனால அவரை வந்து ஜாமீன்ல விடணும்னா ரைட் போ, யாருன்னு மணிஷ் சிசோடியா விட்டா அவரை விட்டா இவரை விட்டா இவரை விட்ட போ அப்படின்ட்டாங்க.
விடுதலை ஜாமீன்ல விடு.
இது வந்துட்டு கம்முன்னு இருக்காம உடனே மறுநாள் இது பண்ணோம்னா அதையும் அவர்கள் கவனிக்கிறாங்கன்றதான் நான் சொல்ல வரேன்.
ம்.